அன்பார்ந்த Vishwam Visuals நேயர்களுக்கு வணக்கம். இப்போ ஜோதிடம்ன்றது ரொம்ப ஒரு அற்புதமான கலை. ஜோதிட கலை, சமையல் கலை, தையற் கலை அப்படின்ற, கட்டிடக்கலை அப்படின்ற, சில எல்லாராலையும் செய்ய முடியாத ஒரு சிலரால் மட்டுமே செய்யக்கூடிய கலை. உண்மையா? நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம், ஜோதிடம் உண்மையா? பலவிதமான ஆராய்ச்சிகள் செய்கிறான். இந்த 7 கிரகமும் நம்மளால் பார்க்க முடிகிறது, சிலதை பார்க்க முடியவில்லை. சில உபகரணங்கள் வருவதற்கு முன்னால், செய்வதற்கு முன்னாலேயே இந்த கிரகம் இப்படி இருக்கும், இந்த கிரகம் இப்படி இருக்கும்னு எவ்வளோ தூரத்தில் இருக்குது, அதனுடைய தன்மை என்ன அப்படின்லாம் நம்முடைய வேத சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு, ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நிறைய பேருக்கு சந்தேகங்கள் வருது, நிறைய பேர் கேள்விகள் கேட்குறாங்க. அப்போ கேள்விகள் கேட்கச்சு நாங்கள் அதை தொகுத்து என்ன பண்ணுறோம், ஒரு 100 பேர் ஒரு கேள்வி கேட்டோம்னா ஒருத்தருக்கு பதில் சொல்கிற மாதிரி நம்ம சொல்லலான்னு பிளான் பண்ணோம். கல்யாணம், கல்யாண தடை, கல்யாண முறிவு ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. திருமணமே நடக்கலைன்னு கேட்குறாங்க. திருமணம் நடந்ததுக்கு அப்புறம் முறிவு ஏன் வருதுன்னு கேட்குறாங்க. ஜாதக பலன் பார்த்து, ஜாதக பொருத்தம் பார்த்து தானே செய்கிறோம், ஏன் முறிவு வருதுன்னு கேட்குறாங்க. கல்யாணமே ஆக மாட்டேன்னு கேட்குறேன். நல்ல உத்தியோகத்தில் இருக்கான் என் பையன், எம்டெக் படிச்சிருக்கான், ஃபாரினில் இருக்கான், அங்கேயே சொந்த வீடு வாங்கியிருக்கான், பெரிய கார் எல்லாம் இருக்குது, கல்யாணம் ஆக மாட்டேன்றதுன்னு கேட்குறாங்க. அதற்கு நம்ம ஒரு பதில் கொடுக்கணும் இல்லையா? அதுக்கு தான் இந்த நிகழ்ச்சி. இப்போ இதுவரை நடந்த நிகழ்ச்சி குரு பயிற்சி, சனி பயிற்சி, புத்தாண்டு பயிற்சி மாதிரி இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து பயனடைகிறதுக்காக இதை நாங்கள் நடத்துகிறோம். திருமணம்ன்றது பாக்கியம். திருமணம்னா என்ன? பாக்கியம். பூர்வ கர்மான்னு பேர் இதுக்கு. பூர்வ கர்ம வினை. கணவன் மனைவி மாறி கூட இருக்கலாம். போன ஜென்மத்தில் இவ தான் பொண்டாட்டி, இவ தான் கணவன் அப்படின்னா மாறி இருக்கலாம். இந்த ஜென்மத்திலும் அவர்களுடைய தொடர்பு வந்துடும். சுக்கிரன் கலத்தர காரகன். கட்டம் போட்டோமானா ஜாதகத்தில் 7ஆம் இடம் கலத்தர ஸ்தானம், 2ஆம் இடம் குடும்பஸ்தானம். இது ரெண்டும் தான் மேரேஜுக்கு. 1 4 7 2 கல்யாணத்துக்கான பவர். ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் நன்னா இருக்கணும். இந்த சுக்கிரன்றது கலத்தர காரகன், அசுரகுரு, ரொம்ப அற்புதமானவர். சுக்கிர பகவான் மாதிரி ஒரு சிறப்பான 20 ஆண்டுகள் சுக்கிர தசை.
1ஆம் இடம், 7ஆம் இடம், 2ஆம் இடம், 8ஆம் இடத்தில் ராகு கேது இருந்தாலோ செவ்வாய் இருந்தாலோ திருமண தடை ஏற்படுது. அது பேர் நாகதோஷம்னு பேர். இந்த நாகதோஷ ஜாதகத்திற்கு நாகதோஷ ஜாதகத்தை தான் சேர்க்கணும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் பண்ணிடுறோம். ஒரு ஆணுக்கு இப்படி இருந்தால் பெண்ணுக்கு மாறியும் பண்ணலாம். 1, 2, 7, 8 ராகு கேது இருந்தால் அந்த பெண் ஜாதகம் இல்லை அந்த ஆண் ஜாதகத்திற்கு இதை விட பலம் பொருந்திய கிரகங்கள் காப்பாற்றுமானால் அதை மாதிரி திருமணம் பண்ணலாம், முறிவு வராது. இப்போ ரெண்டு பேருடைய ஜாதகத்திலையும் ராகு கேது இருக்குது, 1லேயோ 2லேயோ 7லேயோ 8லேயோ இருக்குது அப்படின்னாக்கா ராகு கேத்துக்கு பலம் பொருந்திய இடம்னு இருக்குது. நீங்கள் அதை தெரிஞ்சுக்கணும். 2ல் இருந்துட்டான்னா இந்த லக்னத்துக்கு 2ஆம் இடம், அது ஈஸியாக நீங்கள் பார்த்துடலாம். அந்த ராகு எப்பேற்பட்டவராக இருக்கிறார், பலம் பொருந்தியவராக இருக்கிறாரா பலகீனமான இருக்கிறாரா, யாருடைய பார்வை பெற்ற ராகு கேது, யார் வீட்டில் இருக்கிறார், அவர் அமர்ந்த வீட்டுக்காரர் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். இப்போ ராகு ஒரு வீட்டில் உட்காண்டிருக்கார், மேஷ ராசியில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்போ மேஷ ராசியில் இருக்கின்ற ராகு செவ்வாய்னு பேர். அந்த செவ்வாய் அங்காரகன் எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். மீன லக்னத்துக்கு 2ஆம் இடத்தில் ராகு. அந்த செவ்வாய் கடகராசியிலிருந்து நீச்சப்பட்டிருந்தால் அந்த ராகு தப்பான காரியங்களை தவறான காரியங்களை நமக்கு அதிகம் கொடுப்பார், நல்லது செய்ய முடியாதவர் ஆயிடுவார். இப்போ 8ஆம் இடத்தில் கேது, 2ல் ராகு இருந்தால் 8ல் கேது போயிடுவார். 2ஆம் இடம் 8ஆம் இடம் துலா ராசின்னு பேர். இந்த துலா ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் நீச்சப்பட்டிருக்காருன்னு வச்சுக்கோங்க. 2ஆம் இடத்துக்கான செவ்வாய் நீச்சப்பட்டார், 8ஆம் இடத்துக்கான சுக்கிரன் நீச்சப்பட்டார்னா இப்போ யோசிச்சு பாருங்க அந்த பெண்ணோ ஆணோ நிலைமை. அப்போ நீங்கள் அதே பாம்பு உள்ளதா சேர்த்தீங்கன்னா வேற இடத்துல இருக்கலாம். ராகு கேத்துன்ற பாம்பு உங்களுக்கு யோசிச்சு பார்த்தீங்கன்னா 2ல் தானே சேர்த்தேன் 1ல் தானே சேர்த்தேன்னா முறிவை கொடுக்கும், காலதாமதமாக்கும் திருமணத்துக்கு. காலதாமதம் இல்லை நடக்காது போயிடும். இப்போ ஜாதகத்தில் பரிகாரங்கள் நம்ம கொடுக்குறோம். இந்த பரிகாரத்தினால்தான் இதை சாந்திப்படுத்த முடியும். இந்த பரிகாரத்தால் அவர் சொல்கிறாரு, காலாஸ்திரி ஒரு முறை போயிட்டு வந்தால் சரியாக போயிட்டார். ஒரு முறை காலாஸ்திரி போனால் சரியாகாது. அப்புறம் வார வாரம் இங்கே பரிகாரம் பண்ணணும். நீங்கள் நினச்சிட்டு இருக்க மாதிரி ராகுகேத்தில் எத்தனை ஜென்மாவுடைய பாவத்தை கொண்டு வந்து அங்கே வச்சிருக்காருன்னு தெரில. அந்த 2ஆம் இடம் வந்து குடும்பஸ்தானம், குடும்பத்தையே குலைச்சிடும், ஆயுள் ஆரோக்கியத்தை கெடுத்துடும், அது கணவனுக்கும் கெடுத்துடும். மாங்கல்ய ஸ்தானம்னு பேர் 8ஆம் இடம். நாங்கள் பயப்படுறதே இதுக்கு தான். அது மட்டும் இல்லாத சுக்கிரன் நீச்சப்பட்டிருந்தாலும் திருமண தடை, திருமண முறிவு.
சுகஸ்தானம் கெட்டாலும் திருமண தடை, திருமண முறிவு. இவ்வளோத்தையும் பரிசீலனை பண்ணாதான் அந்த ஜாதகன் நன்றாக இருக்கிறாரா, திருமண பாக்கியம் நன்றாக இருக்கிறதா, இவர்கள் கடைசி வரை ஒற்று 1000 காலத்து பயின்றோம், திருமணம் வந்து 1000 காலத்து பயின்றோம், அவங்க ஒத்துமையாக இருப்பாங்களா, விட்டு கொடுக்கின்ற மனப்பான்மை இல்லை. இப்போ ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இப்போ இருக்கிற ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உள்ள வித்தியாசம் நிறைய மாறிப்போச்சு, நிறைய மாறிப்போச்சு. அப்போ என்ன ஆயிடுது, விட்டு கொடுக்கின்ற மனப்பான்மை இல்லை. ஒரு வார்த்தை திட்டிட்டாலே பயங்கர கோபம் வந்துடுறது. ஆனால் பெண், நான் பெண்ணை குறை சொல்ல ஆணை குறை சொல்ல, யோசிச்சு பாருங்க. அப்போ என்ன ஆயிடுது, மனமுறிவு, பேசுறதில்லை, பேசினாலும் தாறுமாறாக பேசிடுறாங்க. வாக்குஸ்தானம் ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், பேச்சு சரியில்லாமல் போய்விட்டுதானால் இந்த பொண்ணு இல்லை இந்த பையனும் பிரிஞ்சு வந்துடுறாங்க, அப்புறம் டைவர்ஸ் ஆயிடுறது. அது எத்தனை திருமணம் நடந்தாலும் இதே கதி தானே. இப்போ ஒரு கல்யாணத்துக்கு மட்டுமா அது, ரெண்டாவது கல்யாணத்துக்கு, மூணாவது கல்யாணத்துக்கு, நாலாவது கல்யாணத்துக்கு. அப்போ நான் கல்யாணமே பண்ணிக்காத ரெண்டு பேரும் கொடுத்துறோம்னா அதுவும் தப்பு இல்லையோ? கண்டிப்பாக திருமண வாழ்க்கை நன்னா இருக்கணும்னா அவங்களுடைய ஜாதகத்தை நம்ம பரிசீலனை பண்ணி அதற்கான தீர்வு எப்படி கொடுக்கணும்னு இருக்கு. அவர் யாருடைய நட்சத்திர காலில் போகிறார் பார்க்கணும். உங்களுக்கு அஸ்வினி, பரணி, கிருத்திகைன்ற நட்சத்திரம் மேஷ ராசியில் இருக்குது. துளாராசி சித்திரை, சுவாதி, விசாகம் துளாராசி. இந்த ராகு கேது இந்த நட்சத்திராதிபதிகள் எப்படி இருக்காங்க, அந்த ராசியாதிபதிகள் 2, 8க்கு உண்டான ராசியாதிபதிகள் எப்படி இருக்காங்க, மற்ற எந்த நல்ல கிரகம் இந்த ராகுவும் கேத்துவும் பார்க்கிறார்கள், இத்தனையும் பரிசீலனை பண்ணி அதற்கான பரிகாரம் பண்ணிக்கொண்டு திருமணம் நடக்கும், முறிவு இருக்காது, சந்தோஷம் அதிகமாகும். இதுதான் சிம்பிளான வழி. நான் சொல்கிறது ரொம்ப சாதாரணமாக உங்களுக்கு சொல்லித்தரேன். உங்களுக்கு கோயிலுக்கு போகிறதுனால பலன் உண்டா? கண்டிப்பாக நல்ல பலன் உண்டு. நல்லவனாக இருந்தால் பணம் கண்டிப்பாக பலன் உண்டு. சத்தியமான கஷ்டம் உண்டான கஷ்டம் உண்டு. நல்லவங்கெல்லாம் கஷ்டப்பட்டதே கிடையாதா? நேர்மையான கஷ்டப்பட்டதே கிடையாதா? அயோக்கியர்கள் நன்னா இருக்கணான்னு ஒருத்தர் கேள்வி கேட்குறார். 3 பொண்டாட்டி வச்சுருக்கான், 4 பொண்டாட்டி வச்சுருக்கானே, 2 பொண்டாட்டி தெரிஞ்சு கல்யாணம் பண்ணிக்கான், 2 பொண்டாட்டி தெரியாமல் இருக்க, 2 பொண்டாட்டி இல்லை, அப்போது அவன் நன்னா இருக்கானேன்னு கேட்குறான். அது அவன் ஜாதக மகிமை. அப்போது அந்த பெண்ணுடைய மகிமையாக கூட இருக்கலாம். அதனால் நம்ம வந்து ஒரு கல்யாணம் முறிஞ்சு போகிறது, இன்னொரு கல்யாணம் 2 பொண்டாட்டி வச்சுருக்கோம் நல்லா இருக்கானேன்றா, அதை மாதிரிலாம் கால்குலேஷன் பண்ணக்கூடாது. அது அவர்களுடைய ஜாதக மகிமை, பூர்வ கர்ம வினை. அதனால் அதை மாதிரி தப்பான கால்குலேஷனை கொண்டு வந்து இதில் புகுத்தி பார்க்கக்கூடாது. கண்டிப்பாக ஜாதகத்தால் நிவர்த்தி பண்ணிடலாம். திருமணம் நன்னா நடக்கும், முறிவு ஏற்படாது, ஹாப்பியான லைஃப் வாழ்வாங்க. நமஸ்காரம்.